ஏன் வந்தே மாதரம் ஒரு சர்ச்சைக்குரிய இடமா மாறுது இந்த நேரத்தில்?
அதாவது இது வந்து இந்த சங் பரிவார் குரூப் இருக்குல்ல, இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஜனகணமனவை வந்து தேசிய கீதமாக வைக்கக்கூடாது, வந்தே மாதரத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு. ஜனகணமன அதிநாயக ஜெயகே, ஜனகண அப்படின்னா ஜனங்களின் தலைவனே நீ வெற்றி பெறட்டும், அதுதான் ஜனகணமன அதிநாயக ஜெயகே. ஜெயகேனா வெற்றி பெறணும், அதிநாயகன்னா தலைவன். இந்த அதிநாயகன் இவர் யாரை சொல்றாருன்னா, அவர் அந்த பாட்டு எழுதப்பட்ட எழுத காலத்துல இங்கிலாந்துல இருந்த ஜார்ஜ் மன்னர் தான் சொல்றாரு. ஆனா வந்தே மாதரத்துல அவர் என்ன சொல்றாரு, சப்த கோடி கண்டம் அப்படின்றாரு. ஏழு கோடி பேர் கொண்ட நாடுன்றார், ஏழு கோடி பேரை கொண்ட பகுதின்றார். அது எதை குறிக்குதுன்னா வெறும் வங்காள தேசத்தை மட்டும் தான் குறிக்குது. அப்ப அதை வந்து எப்படி நீங்க இந்தியா முழுக்க வைக்க முடியும்? தேசத்தை வாழ்த்துறாங்க. இப்ப நம்ம தமிழ் தாய் இருக்குல்ல, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. இங்க இவர் என்ன சொல்றாரு, இந்த தேசத்தின் தாயாக இருக்கக்கூடிய பாரத மாதா துர்கா தேவிக்கு சமமானவள், அந்த துர்கையை வணங்குகிறேன்னு வருது. அதை எப்படி துர்கையை வணங்க முடியும்? நான் ஒரு நாத்திகன்பா, நான் துர்கையை வணங்கினாதான் எனக்கு தேசபக்தி இருக்குன்னு சொன்னேன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
பாரதத்தில் தானே இருக்கீங்க, பாரத மாதாவை வணங்குறதுல என்ன தவறு?
ஏன் பாரத மாதா துர்கா தேவியா தான் இருக்கணும், அது ஒரு பாயமாவா இருக்கக்கூடாதா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. அவர் வந்து தாய் நாடுன்னு பார்க்கலையே, அவர் வந்து பார்ப்பன சிந்தனையோடு தந்தையர் நாடுன்னு தானே சொன்னாரு. ஏன்னா இவங்கெல்லாம் ஹிட்லரை பார்த்து காப்பிடிக்கிறது. ஜெர்மன் மட்டும் தான் அவர் ஃபாதர் லேண்ட் அப்படிம்பாங்க, மதர் லேண்ட்னு சொல்ல மாட்டாங்க.
பாரத மாதாவை வாழ்த்தி பாடும்போது சங்கராச்சாரியர்லாம் எழுந்து நிற்பாரா?
ஆ அவர் அப்பவும் உட்கார்ந்தாலும் உட்காந்துருப்பார், யாருக்கு தெரியும்?
ஏன்னா பெண்களை பற்றி அவங்களுடைய மதிப்பீடு வேற இல்லை.
ஆமா, அந்த மதிப்பீடு ஏற்ற மாதிரி உட்கார்ந்து தான் இருப்பார்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வந்தே மாதரம் அந்த பாட்டு போட்டாலே வந்து புல்லரிக்கும் எல்லாருக்கும். அரசு சார்ந்த நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் பள்ளி கல்லூரிகள்லையும் வந்து அந்த பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. இப்போ வந்தே மாதரம் மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய இடத்துக்கு வந்து வந்திருக்கு. நாடாளுமன்றத்திலையும் வந்தே மாதரம் ஒரு பிரச்சனையாக எடுத்துகிட்டு போகப்பட்டிருக்கு. என்ன பிரச்சனை? ஏன் வந்தே மாதரம் ஒரு சர்ச்சைக்குரிய இடமா மாறுது இந்த நேரத்தில்?
அதாவது இது வந்து இந்த சங் பரிவார் குரூப் இருக்குல்ல, அவங்க வந்து இப்போ இல்லை, இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஜனகணமனவை வந்து தேசிய கீதமாக வைக்கக்கூடாது, வந்தே மாதரத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு. சரி, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா, கரெக்டான காரணம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அவனுக்கு சொல்கிற ஒரு காரணம் என்ன, அந்த முதல் வரி வருது இல்லை, ஜனகண ம, அந்த ராகத்தோடு சொன்னதான் வரும், ஜனகண மனாதி நாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா. அதில் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் இருக்குல்ல, ஜனகணமன அதிநாயக ஜெயகே. இந்த அதிநாயக அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைவன் அர்த்தம். ஜனகண அப்படின்னா ஜனங்களின் தலைவனே நீ வெற்றி பெறட்டும், பெற வேண்டும். அதுதான் ஜனகணமன அதிநாயக ஜெயகே. ஜெயகேனா வெற்றி பெறணும், அதிநாயகனா தலைவன். இப்ப இதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிநாயகன் இவர் யாரை சொல்றாருன்னா, அவர் அந்த பாட்டு எழுதப்பட்ட எழுத காலத்துல இங்கிலாந்துல இருந்த ஜார்ஜ் மன்னர் தான் சொல்றாரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. உண்மை என்னன்னா, எங்க அப்பா சொல்லியிருக்காரு. எங்க அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பிறந்தவர். அதனால சுதந்திரத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டாரு. சுதந்திரம் சுதந்திரம் அடையாத இந்தியாவிலேயே பள்ளியில போய் படிச்சவர். நாற்பத்தி ஏழுல தானே சுதந்திரம் அடையுது. அப்ப அது அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஸ்கூலுக்கு போயிருப்பார். அப்ப அந்த ஸ்கூல்ல வந்து டெய்லி காலையில பாடும்போது கிங் ஜார்ஜ் வாழ்கவேன்னு பாட்டு பாடுவாங்களாம். எங்கள் ஜார் ஜார்ஜ் மன்னன் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, கடவுள் கடவுள் வந்து ஜார்ஜ் மன்னனுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும்னு ஸ்கூல்ல பாட்டு பாடுவோம்னு எங்க அப்பாவே நேரா சொல்லியிருக்கிறார். ஸோ ஜார்ஜ் மன்னரை பாடணுன்றதுக்காக அவர் எழுதணும்னா நேரடியாகவே ஜார்ஜ் மன்னர் வாழ்க ஜெயகே அப்படின்னே போட்டிருப்பாரு. அதிநாயகன்லாம் போடணும்னு அவசியம் இல்லை.
ஜார்ஜ் ஜெயகனே போட்டிருக்கலாம்.
ஆமா, ஜாரே போடலாமே. இது வந்து இங்கிலாந்துல இன்னைக்கும் உண்டுமா, God save the king,
இல்லை, அவங்க அவங்க நேஷனல் ஆந்தமே அதுதான்.
God save the king அப்படின்றது அங்கே சாதாரணமாக பாடக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து அவங்க நாட்டோட பாரம்பரியத்தில் உள்ளதுன்னு வச்சுங்க. ஸோ அதை வந்து மறைச்சி இவர் எழுதணும்னு அவசியம் கிடையாது. எழுதும் இவனுக்கு சொல்றது வந்து அவர் பிரிட்டிஷ் கைக்கூலி, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அதே தானே, கிறிஸ்தவ கைக்கூலி, பிரிட்டிஷ் கைக்கூலி, இது மாதிரி ஏதாவது ஒன்று உருட்டுறது. இதை சொல்லி தான் போட்டுக்கிட்டு வந்தே மாதரம் வந்து நம்ம இதில் உள்ளது.
இப்போ வந்தே மாதரம் அதை யார் எழுதுந்து அந்த
அது வந்து ஆனந்த மட ஆனந்த மடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம். அந்த நாடக நூலில் எழுதப்பட்ட ஒரு பாடல் அது. நடுவில் வரக்கூடிய பாடல். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அப்படின்னு ஒருத்தர். இதுல என்ன இன்னொரு காமெடி என்னன்னா, ரெண்டு பாட்டுமே ஹிந்தி பாட்டு கிடையாது, வங்காள மொழியில எழுதப்பட்ட பாட்டு. இவங்க உசத்தி பிடிக்கிறாங்களே ஒரு ஹிந்தி சம்ஸ்கிருதம்னு, அந்த கர்மமும் கிடையாது. அது ரெண்டுமே வங்காளத்துல எழுதப்பட்டது. இவ்வளவு நாள் விட்டுட்டு இப்ப திடீர்னு மோடி ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வங்க மேற்கு வங்கத்துல தேர்தல் வரப்போகுது, அதுக்காக தான் அவர் எடுத்து உருட்டுறாரு. சரி, அப்ப அவர் உரு
இப்போ தேர்தலுக்கும் வந்தே மாதரத்துக்கும் என்ன தொடர்பு?
இல்ல வங்காள மொழி மக்களை தூண்டி விடுறது, யாருக்கு எதிராக, இன்னொரு வங்காள பாடகருக்கு எதிராக தூண்டி விடுறது அப்படின்ற அறிவு கூட கிடையாதுன்னு வச்சுப்போம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு புறம். இந்த பாட்டுக்கு அவனுக்கு சொல்ற கிளைம் கரெக்டா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒருவேளை வந்தே மாதரம் கரெக்டான பாட்டா இருந்து அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. அதனால அதோட அர்த்தம் என்னன்றதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். வந்தே மாதரம், மாதர் அப்படின்னா மதர், அதுதான் வந்தே மாதரம்னா தாயை வணங்குகிறேன். சுஜலாம் சுபலாம், நல்ல நீர்வளம் கொண்டது, மிகச்சிறந்த பயிர் விளையும் நிலம் கொண்டது. மலையஜ சீதளம், சந்தனம் வீசும் குளிர்ந்த காற்று போல் மனதை சாந்தப்படுத்தும் நாடு.
சஸ்ய சாமலம் மாத்தரம், பசுமை நிறைந்த பயிர்களால் அழகுற நிற்கும் தாய். சுப்ரா ஜெய ஜியோத்சன புலகித யாமினம், வெண்ணிலவால் மகிழ்ந்த இரவுகள் நிறைந்தது. புலக குசுமித திருமத்தலம், மலர்களால் நிறைந்த மரங்களும் கொடிகளும் சூழ்ந்தது. சுப்ரோஜோசினம், தூய அழகால் பிரகாசிக்கும் தாய். சுஜாசியம் மாத்தரம், அழகிய புன்னகை கொண்ட தாய் நாடே. சப்த கோடி கண்ட கலகல நிநாத கரலே, இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கிங்க, பின்னாடி அதுக்கு விளக்கம் சொல்றேன். சப்தனா ஏழு, சப்த ஸ்வரம்னு சொல்றோம்ல, சப்த கோடி கண்ட, அதாவது ஏழு கோடி மக்களின் குரலாக, கண்டம்னா தொண்டை, குரலால் முழங்கும் பெருங்கோலம். துவந்தி மேகலா, எதிரிகளுக்கு எதிராக இடிபோல் முழங்கும் சக்தியோடு. துரிதை தாரிணம், உழைக்கும் மக்களின் துன்பங்களை நீக்கும் தாய். துர்கா தர்மீனும், துர்கை போல வல்லமை கொண்ட நீதியை காக்கும் சக்தி ஆகிய என் தாயே உன்னை வணங்குகிறேன். இது இந்த வந்தே மாதரத்தோட அர்த்தம். இப்போ ஜனகணமனக்கு வருவோம். ஜனகணமன அதி நாயக ஜெயகே பாரத பாக்கியவிதாதா, மக்களை வழி நடத்தும் தலைவரே, இந்தியா எனும் தேசத்தின் விதியை எழுதும் வெற்றி நிலைக்கட்டும். பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிட, உக்கர, வங்கா. பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிடம், தென்னிந்தியா, அது திராவிடம்னு சொல்றது தென்னிந்தியாவில் சொல்றாங்க. ஒடிசா, வங்காளம் எல்லா பகுதியிலையும் ஒன்றிணைக்கும் இந்திய தேசமே. விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதிர ரங்கா, விந்திய இமாலய மலைத்தொடர், யமுனை, கங்கை ஆறு கடல்களின் அலைகளை தாண்டியும் ஒற்றுமையில் நிற்கும் தேசமே. தபசுப நாமே ஜாகே, இந்த தேசத்தின் பெயரை கேட்டவுடன் நம் உள்ளங்களில் உயிர் எழுகிறது. தபசுப ஆசிஷ மாங்கே, தேசத்தின் ஆசி கிடைக்க வேண்டி நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். காஹே தவஜெய காதா, தேசத்தின் புகழ் பாடல்கள் இந்தியா தேசமெங்கும் முழங்கட்டும். ஜனகண மங்கள தாயக ஜெயகே, மக்களின் நலன் தரும் தேசத்தாயே வெற்றி உனக்கே. பாரத பாக்கியவிதாதா, இந்தியாவின் விதியை எழுதும் தேசமே உன் வாழ்வே எனது வாழ்வு. ஜெயஹே ஜெயஹே ஜெயஹே, வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். இப்போ இந்த ரெண்டு பாட்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு பாருங்க. இவர் ஜனகணமனல பாடும்போது எதெல்லாம் பாடுறாரு? எல்லாத்தையும் சேர்த்து பாடுறாரு.
மக்கள், மக்களுடைய இறையாண்மை.
அது மட்டும் இல்லை, விந்தியமலை, திராவிட, தென்னிந்தியா, ஒரிசா, மராட்டா, குஜராத் எல்லா பகுதிகளையும் சேர்த்து இது இந்தியான்னு பாடுறாரு. ஆனா வந்தே மாதரத்தில் அவர் என்ன சொல்றாரு? சப்த கோடி கண்டம் அப்படின்றாரு. ஏழு கோடி பேர் கொண்ட நாடுன்றார். ஏழு கோடி பேரை கொண்ட பகுதின்றார். அது எதை குறிக்குதுன்னா வெறும் வங்காள தேசத்தை மட்டும் தான் குறிக்குது.
பாரதியார் பாடும்போதே என்ன பாடுறாரு? முப்பது கோடி முகமுடையாள் எனும் மொய்ப்புற சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு தானே பாடுறாரு. அப்ப முப்பது கோடி பேரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணல வந்தே மாதரம். வந்தே மாதரம் வங்காளதேசத்தை மட்டும்தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்ப அதை வந்து எப்படி நீங்க இந்தியா முழுக்க வைக்க முடியும்? பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, ஜனகணமனையில வந்து தேசத்தை வாழ்த்துறாங்க. தேசத்தை யாரும் வணங்கல, தேசத்தை வாழ்த்துறாங்க. இப்ப நம்ம தமிழ் தாய் இருக்குல்ல, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே, அது தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வணக்கம் இல்லை அது. கரெக்டா? தேசிய கீதம்ன்றது தேசத்தை வாழ்த்தி பாடுவதே தவிர தேசத்தை வணங்குவது இல்லை. இங்க இவர் என்ன சொல்றாரு?
வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம்.
அப்படி சொன்னா கூட பரவாயில்ல, இந்த தேசமே துர்காதேவி மாதிரி. என்ன சொல்லும் நம்ம டக்குன்னு துர்காமான்னு வந்துருச்சு. துர்காமான்னு அப்புறம் ஸ்டாலின் ஒய்ஃப்ன்றவாங்க. துர்காதேவி இந்த தேசத்தின் தாயாக இருக்கக்கூடிய பாரத மாதா துர்காதேவிக்கு சமமானவள். அந்த துர்கையை வணங்குகிறேன்னு வருது. அதை எப்படி துர்கையை வணங்க முடியும்? நான் ஒரு நாத்திகன்பா, நான் துர்கையை வணங்கினாதான் எனக்கு தேசபக்தி இருக்குன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? நான் இஸ்லாமியர் கிறிஸ்தவரை கூட விட்டுருவோம், உடனே வந்துருவாங்க, இதை பத்தி இவன் வந்து துலுக்கனுக்கு ஜால்ரா போடுறான், பாவாடைக்கு ஜால்ரா போடுறான்றாங்க. அவங்களெல்லாம் விட்டுருவோம். என்ன எடுத்துப்போம்? நான் ஒரு கருப்பு சட்டைக்காரன் நாத்திகன், நான் எந்த கடவுளையும் வணங்க மாட்டேன்னு சொல்றதை கொள்கையா வச்சிருக்கிறவன். என்னைய போய் நீ துர்கையை வணங்கினாதான் நீ தேசபக்தன், இல்லைன்னா தேசபக்தன் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
பாரதத்தில் தானே இருக்கீங்க, பாரத மாதாவா வணங்குறதுல என்ன தவறு?
ஏன் பாரத மாதா துர்கா தேவியா தான் இருக்கணும்? அது ஒரு பாயமாவா இருக்கக்கூடாதா? நீங்க பாரத மாதாவை ஒரு ஒரு பெண் வடிவுக்கு கொண்டு வரீங்க, அந்த பெண் வடிவம் துர்கா தேவியா தான் இருக்கணும்னு சொல்ற. ஏன் துர்கா தேவியா இருக்கணும்? அது ஒரு பாயமாவா இருக்கக்கூடாதா?
பாரத மேரியா இருக்கக்கூடாதா?
இல்ல ஒரு பாரத மேரியா இருக்கக்கூடாதா? இல்ல ஒரு நாத்திய பெண்மணியா இருக்கக்கூடாதா? அப்போ உனக்கு தேசபக்திலாம் இல்ல, மதம் தான் தேசம்னு நீ சொல்ல வர்ற.
ம்.
தேசம் ஈக்குவல் டு மதம், அந்த மதம் ஈக்குவல் டு இந்து மதம் அப்படின்னு நீ சொல்றதுக்கு தான் வந்தே மாதரத்தை கொண்டு வரணுன்ற. இவ்வளவுக்கும் அந்த வந்தே மாதரம் தேசத்தை பத்தி பாடவும் இல்லை, அது வங்காளத்தை மட்டும் பத்தி மட்டும் தான் பாடுது.
இப்போ யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசல அரசாணை போட்டிருக்காரு. எல்லா அரசு நிகழ்ச்சி தொடங்கும் போதும் பள்ளிகள் பள்ளி கல்லூரிகள்ல வந்தே மாதரம் தான் பாடணும்னு சொல்லியிருக்கிறாரு. அவரு வங்காளத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
அவருக்கு அறிவு இருந்தா தானே, அது வங்காள மொழின்னே தெரியாம இருந்தாலும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு மொழியெல்லாம் பிரச்சனையே கிடையாது. துர்காதேவி இருக்குல்ல, அப்புறம் ஓகே, அது எந்த மொழியா இருந்தா எனக்கு என்ன, அது சமஸ்கிருதம் கூட நினைச்சிட்டு இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்.
அவர் சமஸ்கிருதம் கூட நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. அவ்வளவுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவின் விசாலம்லாம். அவங்கள பொறுத்தவரை துர்காதேவி இருக்கு, துர்காதேவி தான் பாரத மாதான்னு சொல்லிட்டாரு, சூப்பர், அவ்வளவுதான், அதை அப்படியே எடுத்து போடு அப்படின்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து அங்க துர்காதேவியா சொன்னது வந்து மொத்த இந்தியாவை கூட இல்லை, வங்காள தேசத்தை மட்டும் தான் சொல்றாரு.
ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்போ பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு இருக்குல்ல, அது வந்து வன்னியர்களுக்கு கொடுத்தாரு ஒரு எடப்பாடி. அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுன்ட்டு மொத்த பேரும் அவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க, மற்ற பிரிவினர் எல்லாருமே. இப்போ வங்காள எலெக்ஷனுக்காக வங்காளத்தில் இது மாதிரி பட்டினா மற்ற இடத்துல இவங்களுக்கு எதிராக மாற மாட்டாங்களா?
அதை பத்தி மோடி என்னைக்குமே கவலைப்பட்டது இல்லையே. பீகார் எலெக்ஷன்ல போய் என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுக்காரன் பூரா பீகார்காரன் அடிக்கிறான், பீகார்ல தோத்து போ, பீகார்ல ஜெயிக்கலாம், தமிழ்நாட்டுல தோத்துருவோன்னு அவர் கவலைப்படலையே.
ஏன்னா தோத்துருவோம் தான் அவருக்கு தெரியுமே.
இல்ல அப்ப வந்து இங்க பேசிக்கலாம் அக்ரே முதல்ல அப்படின்னு ஏதாவது ஒரு திருக்குறளை பாருன்னு சொல்லிட்டு ஒப்பேத்திடலாம்னு அவருக்கு நினைப்பு. ஒரிசால போய் என்ன பேசினாரு?
இப்போ பீகாருக்கு அந்த நாடகம்,
அவ்வளவுதான். ஒரிசால போய் என்ன சொன்னாரு? பூரி ஜெகநாதரோட பண்டார ஜாபி தமிழ்நாடு மேக அப்படின்னாருல. அவ்வளவுதான் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்தவரை அந்தந்த நேரத்துக்கு அங்கங்க ஒரு டிராமாவை போட்டு செட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. துர்காதேவின்னு அவர் எழுதுனதுக்கு காரணம் என்னன்னா, வங்காளத்துல துர்காதேவி ரொம்ப ஃபேமஸ். துர்கா பூஜா அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். ஆயுத பூஜைன்றது வந்து அந்த ஒன்பது நாள் நவராத்திரின்றது இந்தியாவின் வேறு எந்த பகுதியை விடவும் வங்காள தேசத்துல ரொம்ப ஃபேமஸ். துர்காமா அப்படின்னு சொன்னீங்கனாலே வங்காளத்துல அதுக்கு ஒரு பெரிய எழுச்சி உண்டு. அது அதனால அவர் பாட்டுல வந்து துர்கான்னு போட்டார். அவர் வங்காள தேசத்துக்கு தாயே நீதான், அந்த தாய் வேற யாரும் இல்ல, துர்கா தேவி தான் அப்படின்னு அவர் எழுதிட்டு போயிட்டாரு. இதுல என்ன காமெடினா, அவர் ஒரு மாநிலத்துக்கு எழுதுன ஒரு பாட்டை எடுத்து தேச கீதம் தேசிய கீதமா வைங்கன்னு சொல்றாங்க.
அந்த ஸ்டேட்டோட பாடல் தான் அது. நமக்கு எப்படி நீராரும் கடல் இருக்கோ அது மாதிரி தான்.
அப்படி வேணா வச்சுக்கலாம். நமக்கு அது நீராரும் கடல் உடுத்தன்றது தமிழ் தாய். அப்ப மேற்கு வங்காளத்துல கிறிஸ்டியன்லாம் இல்லையா, நாத்திகர்கள் இல்லையா, இஸ்லாமியர்கள் இல்லையா, வேற மதத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இல்லையா? அது வங்காள தேசத்து இந்துக்களுக்காக வேணா எழுதப்பட்ட பாட்டுன்னு நம்ம சொல்லலாம். அந்த வங்காள தேசத்துக்கு முழுமையாகவும் எழுதப்பட்ட பாட்டாகவும் சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ வந்தே மாதரம்னு ஒரு பாட்டு பாடும்போது மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைக்கிறதுல அது ஒரு பயன்படுத்துனா இருக்கலாம்ல.
அது எங்க அது மாதிரி இருக்குன்னு கேட்கிறேன். இப்பதானே உங்களுக்கு அர்த்தம் சொன்னேன். அது இந்தியாவை பற்றி பாடவில்லை, அது வங்காள தேசத்தை பத்தி பாடுது. வங்காள தேசத்திலையும் வங்காள தேசத்து மக்கள் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து பாடவும் இல்லை, வங்காள தேசத்து இந்துக்களை மட்டும் பாடுது. வங்காள தேசத்து இந்துக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு பாடல் எப்படி இந்தியா முழுமைக்கும் ஒற்று ஒருமைப்பாட்டை கொடுக்கக்கூடிய பாட்டு அப்படின்னு வைக்க முடியும்? விட்டா மகிஷாசுரமர்த்தினி பாட்டை எடுத்து ஐகிரி நந்தினி விஸ்வ வினோதினி அதையே வந்து தேசிய கீதமா வைக்கணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இது வந்து நமக்கு அர்த்தம் தெரியல, இது நல்லா அர்த்தம் தெரிஞ்ச பாட்டு. ஐகிரி நந்தினி விஸ்வ வினோதினி அப்படி என்னமோ போகுமே, அந்த பாட்டை எடுத்து தேசிய கீதமா வையின்னு சொன்னா எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் தான் வந்தே மாதரத்தை கொண்டாந்து தேசிய கீதமா வையின்னு சொல்றது. அது தேசிய கீதமும் கிடையாது, அது வங்காள கீதமும் கிடையாது. வங்காளத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக எழுதப்பட்ட பாட்டு. நம்ம தமிழ் தாய் வாழ்த்து வந்து எந்த மதத்தையும் குறிக்கல, எந்த கடவுளையும் குறிக்கல, வேற எதையுமே குறிக்கல. அதுல இன்னும் கூட ஒரு லைன் இருந்தது. அந்த லைனை கலைஞர் தான் ஒரு நாகரிகம் கருதி நீக்கினார். செத்து ஒளிஞ்சு போன சமஸ்கிருதம் போல நீ நீ சிதையாமல் இருக்கிற, ம் அதைத்தான் அது முடிஞ்சுதான் வரும். உன் சீரிழமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதமே அப்படின்னு. அது போல அழிஞ்சு போகாம இன்னும் புகழோடு இருக்கக்கூடிய மொழியாக இருக்கிறியே, அது போக இன்னொன்னு வரும், உன் உதிரத்தே உருவாகிய கன்னடம், மலையாளம், தெலுங்கு அப்படின்லாம் வரும். அது எதுக்கு தேவையில்லாம அவங்கள போட்டு நோண்டிக்கிட்டேன்னு சொல்லி தான் அந்த ஆரியம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் எடுத்துட்டாரு கலைஞர்.
நம்ம மொழியை நம்ம வாழ்த்துறோம், அதை மட்டும் பண்ணுவோம்.
அதோட செய்வோம். அந்த நேரத்தில் மற்ற இதெல்லாம் போய் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரு தெளிவாக கொண்டாந்தாரு. இதை பாடுவதற்கு யாருக்குமே எந்த இதுவும் கிடையாது. நான் இயேசுவை தான் இப்போ கும்பிடுவேன், நான் தமிழ் தாயை எப்படி வாழ்த்துவேன் அப்படின்னு யாரும் யோசிக்க வேண்டியதில்லை. தமிழ் அது ஒரு மொழியை நம்ம வாழ்த்திட்டு போகலாம், தாராளமாக வாழ்த்தலாம். நம்ம கிறிஸ்தவராக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் நாத்திகராக இருந்தாலும் தமிழ் தான் பேசுகிறோம்.
இப்போ ஒரு பெண்ணை பாரத மாதாவை வாழ்த்தி பாடும்போது சங்கராச்சாரியர்லாம் எழுந்து நிற்பாரா?
அவர் அப்பவும் உட்கார்ந்தாலும் உட்கார்ந்துருப்பார், யாருக்கு தெரியும்?
ஏன்னா பெண்களை பத்தி அவங்களுடைய மதிப்பீடு வேற இல்ல.
ஆமா, அந்த மதிப்பீடு ஏற்ற மாதிரி உட்கார்ந்துதான் இருப்பார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. அவர் வந்து தாய் நாடுன்னு பார்க்கலையே, அவர் வந்து பார்ப்பன சிந்தனையோடு தந்தையர் நாடுன்னு தானே சொன்னாரு. ஏன்னா இவங்கெல்லாம் ஹிட்லரை பார்த்து காப்பி அடிக்கிறது. ஜெர்மன் மட்டும் தான் அவர் ஃபாதர் லேண்ட் அப்படிம்பாங்க, மதர் லேண்ட்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் காப்பி தான் வச்சுக்க. அவர் பாடியிருக்காரு, கடை கடைக்கண் கண்டு பார்த்தால் மா காளி ஆகாவென எழுந்தது ரஷ்ய புரட்சி அப்படின்னாரு. ரஷ்யால புரட்சி வந்ததுக்கு காளி வந்து கடைக்கண் பார்த்தானே பாட்டு எழுதி வச்சிருக்கிறார். அப்போ லெனின் கேட்பாரு, ஆமே ஜோக் ஃபார் you அப்படின்னு கேட்பாரு. அவரு கஷ்டப்பட்டு புரட்சியை உருவாக்கி அந்த ஜார் மன்னனையே எதிர்த்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தா, இதனால இங்க உட்காந்துட்டு என்ன பாட்டு எழுதிருக்கா, மாகாளி வந்து கண்ணை திறந்து ரஷ்ய நாட்டை பார்த்தா அதனால அங்க புரட்சி வந்ததுன்னு.
இங்க இருக்கிற தெய்வம் இங்க கண்ணை திறக்கலையே.
ஆமா, ரஷ்ய நாட்டுல போய் தான் கண்ணை திறந்துருக்கு. சரி, இவங்களோட வேலை என்னன்னா இந்த இந்துத்துவா அப்படின்ற ஒரு வேலையை தொடர்ந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியில இருந்து இன்னைக்கு வர செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. இப்போ பெண்களுக்கு எதிரானவர்கள், பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, அவளை அடக்கி வைக்கிற அவர்கள் ஒரு நாட்டை மட்டும் ஏன் பெண்ணோடு ஒப்பிட்டு பார்க்கறாங்க? அது எதனால?
முஸ்லிம்ஸை பூரா அடிச்சு கொண்டாங்க.
ம்.
அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆகிட்டோம் அப்படின்னாங்க.
தாழ்த்தப்பட்டவரை டார்ச்சர் பண்ணாங்க, ராம்நாத் கோவிந்தா ஜனாதிபதி ஆகினாங்க, பழங்குடியினரை டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ திரௌபதி முர்முவை நாங்கள் ஜனாதிபதி ஆகிட்டோம். இவங்க வேலையே இதுதாம்மா,
ஸோ இப்போ பெண்கள் நீங்கள் வந்து அடக்கி வைக்கப்பட்டிருக்கீங்க, சுதந்திரமாக வெளியே வாங்கினா பாருங்க உங்கள் நாட்டையே உங்கள் பேரில் தானே.
உங்க பேர்ல தான் எழுதி வச்சிருக்கோம், முடிஞ்சு போச்சா? இதுதான் அவர்கள். அதாவது நாம சொல்றது என்னன்னா, பெண்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடு, இஸ்லாமியர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடு, தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுன்னு சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அந்த உரிமையெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காத, நான் உன்னை பாரத தாயாக்கிட்டேன், உன்னை ஜனாதிபதி ஆக்கிட்டேன். திரௌபதி முர்மு ஜனாதிபதி ஆனதுனால பழங்குடியின மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆனதுனால இஸ்லாமியர்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? ராம்நாத் கோவிந்த் ஜனாதிபதி ஆனதுனால பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? இல்ல பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மோடி பிரதமராக இருக்கிறதுனால பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு? எதுவுமே கிடையாது. அப்போ இது இந்த வந்தே மாதரம்ன்றது பூரா இன்னொரு ஜோக்கு, சீனு, ஒரு கலவரம், இன்னொரு தகராறு. முதல்ல அர்த்தமே தெரியாம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழ் தாய் வாழ்த்து இந்தியா பூரா வையின்னு சொன்னா எப்படி இருக்கும்? தெலுங்குக்காரனும் தமிழ் தாய் வாழ்த்து பாடணும், இந்திக்காரனும் தமிழ் தாய் வாழ்த்து பாடணும், பஞ்சாபியும் தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னு சொன்னா எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் தான் வந்தே மாதரத்தை இந்தியா பூரா பாடணும்னு சொல்றது.
அரையத்திற்கு வந்து பல்லத்தில் இப்போ நிற்கிறோமா? நன்றி. நான்.